இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல், பிரச்சார பீரங்கி, எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை. பிறகு எதை பற்றி இந்த தமிழரசி இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பேச்சே என் உயிர் மூச்சு. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், யார் இந்த எம்எல்ஏ அறிவரசு? ரோட்ல நின்னு லாட்டரி சீட்டு வித்துட்டு இருந்தாவ, பஞ்ச பரதேசியா திரிஞ்சிட்டு இருந்தா ஒண்ணு இந்த பாட்டாளி ஜனங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்கடா. அவங்களுக்காக நீ என்னடா செஞ்ச? என்ன செஞ்ச? குடிசையெல்லாம் கோபுரம் ஆக்குறேன்னு சொல்லி ஓட்ட வாங்கி அந்த குடிசையெல்லாம் நீயே நெருப்ப வச்சு கொளுத்தி அந்த அப்பாவி ஜனங்களை வெளியேற்றி அந்த இடத்தையெல்லாம் நீயே சொந்தமாக்கிட்டியடா. குடிசைவாசி எல்லாம் ஆதிவாசி ஆக்கியடா. இந்த உலகத்திலே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நல்ல எம்எல்ஏக்கள் உலக இருக்காங்க. ஜப்பான்ல இருக்கிற குங் ஃபாங் கிங் ஃபாங் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரெல்லாம் உன்ன மாதிரி கிடையாதுடா, எச்சக்கால நாய. ரஷ்யாவில இருக்கிற சோ சோ சாவ உன்ன மாதிரி ஜனங்களை எல்லாம் பட்டினி போட்டு சாகடிக்கலடா. அவளை எதுக்கு அமெரிக்காவில இருக்கிற ஜான் விக்டான் டங்குவாலா ஏழைங்களுக்காகவே உழைச்சு ஏழைங்களுக்காகவே செத்தாருடா. அவங்க எல்லாம் தாண்டா அரசியல்வாதி. ஆனா நீ இந்த தொகுதி ஜனங்களுக்கு வாந்தி பேதி. ஏதோ இடையில ஒரு சேதி. என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை ஏவி விட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு. அறிவரசு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரினே, கேப் மாரிக்கு கேரியர் தூக்குற கேப் மாரினே, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானினே, முண்டச்சி கிட்ட முடிச்சோக்க முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்றனே, யார்கிட்ட மோதியாடா?
உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திட்டு வேண்டாம், ஜாகிரதை. நான் பொம்பளை தான்டா, இருந்தாலும் சொல்றேன், என்னோட ஒத்தைக்கு ஒத்த நிக்க தயாரா? உனக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம், மீச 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 புரிஞ்சதாடா? பிஸ்கோத்த. ஏய், எங்கடா ஒளிஞ்சிருக்க சொம்பு? வாடா.
வீட்டுல யாருங்கோ? ஐ ஃபிகர்.
யார் நீங்களா?
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக நிதி திரட்டலாம்னு வந்திருக்கோம்.
யாரு பாதிச்சிருக்காங்க? யாருக்காக நிதி?
ஜம்பிங்ல ஜான்சி ராணி, ஜகா வாங்குறதுல ஜக்கம்மா.
தில்லுல டிஸ்கோ சாந்தி,
அந்த பரம்பரையில வந்த எங்கம்மா சைதை தமிழரசி, இந்த தள்ளாத வயதிலும் பொல்லாத புலியன தவறுகளை சுட்டிக்காட்டும் தங்க தலைவி. அதற்காகத்தான் தாக்கப்பட்டாய் எங்கள் தலைவி. அவர் பேச்சை எங்கள் உயிர் மூச்சு.
சைதை தமிழரசியா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
டேய் மண்டையா, அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல் இருக்கு.
ஆமா, நீங்க சைதை தமிழரசிய பாத்திருக்கீங்களா?
மணி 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 மணி, நான் சொல்றேன். அவங்க தம்பிங்க.
ஆமா, எங்க அக்கா தான் அவங்க.
மாமா.
ஆமா
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப உங்களால அவங்களை பார்க்க முடியாதுங்க. அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ ஜவ்வுன்னு கொடுத்துட்டு இருக்காங்க.
டேய் தம்பி, நானே சும்மா இருக்கிறேன், மாமாவுக்கு என்னடா இவ்வளவு வாங்க வேண்டி இருக்கு?
இப்ப நான் சொல்றேன், அவங்க பேச்சு மூச்சு இல்லாம இல்ல, பேசிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்களா? யாரு?
தமிழரசி.
எங்க?
இங்கதான்.
யாருகிட்ட?
உங்ககிட்டதான்.
எங்க கிட்டயா?
எங்க கிட்டயா?
உள்ள பாருங்க. புரியலையா? நான் தாயா தமிழரசி. இல்லையா?
மன்னிச்சிட்டாங்க. இருந்து ஒரு வா சாப்பிட்டு போன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய்யா, முன்ன பின்ன என்ன பார்த்ததும் கிடையாது, நான் எப்படி இருப்பேன்னு கூட தெரியாது. ஆனா என் பேரை சொல்லி நிதி வசூலிக்க மட்டும் தெரியுது உங்களுக்கு. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என்கிட்ட நிதி கேட்பீங்க? உழைச்சு சாப்பிடணுங்கிற அறிவு இல்ல உங்களுக்கு?
நான் சொன்னங்க, இவன் கேட்க மாட்டேன்ட்டான்.
உழைக்கிறதுக்கு நான் தயார்.
நானும் தாயாரு.
அம்மா
அம்மா,
சரியான வேலை, கரெக்டான கூலி நான் தரேன், செய்வீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்க தான் எனக்கு தேவை.
வேலை நீங்க. ஐயோ, வெக்கமா இருக்குதுங்க.
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லப்பா, தாங்க.
2 நாள் கழிச்சு நான் பேச போற கூட்டத்துல எம்எல்ஏ அறிவரசோட ஆளுங்க என்ன அடிக்கிறதுக்காகவும் என் கூட்டத்துல கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க. அவங்களை தடுத்து நிறுத்தி நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
அது எங்களுக்கு ரொம்ப சாதாரணம்.
எப்படி?
அன்னைக்கு நான் கூட்டத்துக்கே வரமாட்டோம்.
சும்மா இருப்பா. விஷயத்துக்கு வருவோம். கண்ணா பண்ணான்னு கூட்டத்துல விட்டு அடிக்கிறதுக்காக 100 கோலி சோடா, எங்களுக்கு வீரம் வர்றதுக்காக விஸ்கில கலந்து அடிக்கிறதுக்கு 10 ஸ்பென்சர் சோடா,
200 அழுகிற முட்டை அது அவங்க மூஞ்சில அடிக்கிறதுக்கு, 100 நல்ல முட்டை அது நாங்க உடைச்சு குடிக்கிறதுக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கும்.
அட்வான்ஸ்.
இப்ப என்கிட்ட பணமா இல்ல.
உள்ள அண்டா இருந்தா எடுத்துட்டு வாங்க, நாங்க அடகு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
கொண்டா துரை, கடை அடிச்சிருவா, சீக்கிரம் போல வா. நன்னாரி சர்பத்துங்கோ.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே,
இல்ல எங்களுக்கு வீரம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டோம்.
நீங்க எல்லாம் மைக் டெஸ்ட் பண்றது இல்லையா, அது மாதிரிதான்.
தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி.
ஏய் வந்தாருங்கப்பா, எகிரிடு.
கூட்டத்தோட வந்திருக்கீங்களாடா? நான் பழைய சைதை தமிழரசி இல்லடா, இப்ப பாதுகாப்புக்கு ரெண்டு பெரிய ரவுடிங்களோட வந்திருக்கேன். விட்டா உங்களை காடை சிரிக்கிற மாதிரி கீழே கீழே கீசிடுவானுங்க. Come on rowdies, come on.
அண்ணா, நாங்க சும்மா வேடிக்கை பார்த்து. மணி
யார் பாத்து செருப்பு அடிக்கிறத?
என்ன வேன் நிறைய வந்திருக்காங்க,
ஆமா, முன்னால போறோம், மூக்கு வாயில மண்ணை கவிடுவோம். அடிச்சிட வேண்டியதுதான். உட்கார்.
அடிச்சிட வேண்டியதா?
ஐயோ யோ யோ, என்ன இது?
குடியா.
எனக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்கன்னு கூட்டிட்டு வந்தா இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஆம்பளை இல்ல, உங்களுக்கு வீரம் இல்ல? ஓஹோ, ஒரு ரவுண்ட் அடிச்சா உங்களுக்கு வீரம் வருமா? குடியா குடியா, அட குடியா.
வேணா வேணா, ஏற்கனவே 4 ரவுண்ட் அடிச்சிருக்கான், 5வது ரவுண்ட் அடிச்சா கதை வேற.
ஐயோ, அங்க செருப்பு தக்காளி பழக்கியா?
வேற சொல்ல கேளு.
குடியா,
வேணா வேணா. ஐயோ
இந்த குடி குடியா, இந்தா இந்தா.
ஐயோ,
Come on rowdy, come on. சோடா பாட்டில் எடுத்து போடு விளையாடு. Come on, come on. யோ, இங்க நீ என்ன பண்ற? வாயா. ஏய், என்னையா இது? வீட்ல யாரும் இல்லாத நேரத்துல உள்ள வந்து உட்கார்ந்துட்ட.
சரி படுத்துக்கிறேன். நான் கொடுத்த டைம் என்னோட முடிய போகுது. அசல் இந்த கையிலையும் வட்டி இந்த கையிலையும் எடுத்து வை. என்ன பாக்குற? உழைச்ச காசு தானே கேக்குறேன்.
ஆமா கிழிச்ச. அன்னைக்கு மீட்டிங்ல ரா பிச்சைக்கார மாதிரி லோ லோன் பாட்டு பாடி நாயா கொலைச்ச. நீ கெட்ட கேட்டு செய்யணும் வேற. ஆமா, அது எப்படி எப்படி? 100 அழுகுன முட்டை, தக்காளி, 100 சோடா, பிஞ்ச செருப்பு.
தமிழராசி, ஏற்கனவே நீ கொடுத்த வளையல் துருப்பிடிச்சு போய் சேட்டைக்கு வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கோ மூக்கு வாயில ரத்தம்.
யா, இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பாக்கலாம்.
நாளைக்கு எதுக்கு இப்ப பாக்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி.
ஐயோ, வந்து
நான் என் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குத்தி எங்கேயோ தொலைச்சு போட்டேன்.
வைரமூக்குத்தியா?
ஆமா,
ஒரிஜினலா? சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை 2000.
2000 ரூபாயா? 2 lakhs. யா. மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல?
அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்கிருந்து வரணும். அது உட்கார்ந்து
ஓஹோ,
விளையாட்டது பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
வேண்டாம், அப்படியே இழுத்து சாகட்டும்.
ஆக மாட்டேன்.
யோ, என்னய்யா பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஜொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி, செப்பு.
தாவடிக்கிறியா?
எஸ்.
கண்டதும் காதல?
இல்லை தமிழரசி, இல்லை. காணாமலேயே காதல்.
யோ, சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா. ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாயா ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா?
உனக்கு சொன்னா புரியாது.
என்னடி நடந்து போற?
இங்கதான் நிறுத்தியா? இவா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
துற வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
துற வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
துற இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இத பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கமென சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கி சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடு ரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறதே வேற.
ஓய் கிழவே, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
ஆமா, போயிடுவியாடி போயிடுவியாடி.
முடியாதா? என்ன
என்ன யார் சத்தா?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்தியே வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரே. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அசிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாம், அடிக்காருமா அடிக்காருமா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற? பார்த்து சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சு திட்டுறது தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்க வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி கொடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
என்னடி ரெண்டுல ஒண்ணு பாத்துருவேன்? நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி.
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி
கிழவி என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.
கோமணமா கட்டுற கட்டுடி, கட்டு கட்டு. என்னடி
ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறத விட ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இல்ல?
ஐயோ, யார் யாரு ரப்பர் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு பேண்டு பேண்டு அடிக்கிறது?
அது உங்க பெரியமாவ இல்ல சைதை தமிழரசிய?
என்னது பெரியமாவா? இந்த வயசான காலத்திலயும் உன் கற்பை காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. மிருக்கு மிருக்குன்னு வந்த பொண்ணுக்காக நீ சப்போர்ட் பண்றியா? ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன். வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையா? இந்த கட்டு கட்டுற காரிகிரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு அனிமன் போற வயசு. நல்ல வேளை உட்கார்ந்து இருக்கிற, நின்னுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏணி வச்சு ஏறித்தான் ஊட்டணும்.
என்ன ஏப்ப விட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, பூரி தின்னு சலிச்சதில்ல, பல்லு வலிச்சதில்ல. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
ஏய் எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய் கூப்பிடியா பாபாவ, கூப்பிடியா கூப்பிடியா.
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா, அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு பண்ணுச்சு. இப்ப யாருக்கு 10 பேர் வராங்க, இங்க என்ன நடக்க போகுது பார். உங்க சொந்தக்காரங்களா?
உங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க 3 பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கீங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணை அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணே அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம், இழுத்துட்டு வாங்கடா. நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊமை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
அத்தா அத்தா, என்ன யாருமே காணோம்? என்னது சேவல் கத்துற மாதிரி இல்லையே.
இத்துணூண்டு கோழி முட்டை வைக்கும் போது இத்தா பெரிய மனுஷனால முட்டை வைக்க முடியாதா?
ஐயோ, உனக்கு ஒண்ணுமே புரியலையா? எல்லாம் மறந்துட்டேன். இத பாரியா, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், சேவல் முட்டை வைக்காது.
பொட்டை கோழியா? அப்படின்னா
உனக்கு இது வேற புரிய வைக்கணுமா? இத பாரு, பொட்ட கோழின்னா பொண்ணு, அதாவது என்ன மாதிரி. சேவல்னா ஆணு, அதாவது உன்ன மாதிரி. ராபிட்.
பொட்டை கோழினா நீயா? அப்படின்னா நீ எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு, நான் சாப்பிடணும்.
ஐயோ, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், பொட்டச்சி முட்டை வைக்க முடியாதியா? நீ ஊமையாவே இருந்துக்கலாம்.
நீ தானே உன்னை பொட்டை கோழி மாதிரின்னு சொன்ன.
ஆமா.
இப்ப ஏன் என்ன ஏமாத்துற? எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு.
ஐயோ, என்னையா நீ பொட்ட கோழிய நினைச்சாலும் முட்டை வைக்க முடியாதியா? அது சேவலோட கொஞ்ச நாள் பழகி ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்தினாதான் என் முட்டை வைக்க முடியும்.
நீ பொட்டை கோழி மாதிரி தானே?
ஆமா.
நான் சேவல் மாதிரி தானே?
ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம், நீ முட்டை வை.
சரி.
முட்டை வையே, முட்டை வையே, முட்டை வையே.
ஐயோ, சேவல் கோழி இந்த மாதிரி பிராணிகள் ஒண்ணு சேர்ந்தாதான் முட்டை வைக்க முடியும். 6 அறிவு படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தை தான் பெத்துக்க முடியும். எந்திரியா?
அப்ப நான் நீ ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் வைக்க முடியுமா? அப்ப ஒண்ணு சேரலாம். அப்ப ஒண்ணு சேரலாம். எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது?
எந்திரிடா, எந்திரிமா. என்னடா இது?
சேர சொல்லு.
என்ன சேர சொல்லணும்?
உனக்கு முட்டைனா பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு ஒரு முட்டை வச்சு கொடுக்குறோம், நீ வேக வச்சு சாப்பிடு.
இத பாரு துரை, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. அதுக்கெல்லாம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கணும், நாள் நட்சத்திரம் பார்க்கணும், எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயரை பார்க்கணும்ப்பா.
ஐயரு ஐயரு.
ஆமா
ஐயரு ஐயரு ஐயரு.
இது பாரு தமிழரசி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அவன் இருக்கிற நிலைமையில நீதாம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும்.